யாழ்ப்பாணம் நெல்லியடியை புறப்படமாகவும் கனடாவாய் கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சந்தியாபிள்ளை ஆண்டன் செல்வராஜா அவர்கள் 14/12/2024 சனிக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் சந்தியாபிள்ளை மரியமுத்து தம்பதியினரின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான அமிர்தநாயகம் அன்னம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், மார்கரெட் மெலனி அவர்களின் அன்பு கணவரும், அலோஜிஸ் பவன்ராஜின் பாசமிகு தந்தையும், ஷெர்லி பிரதீபாவின் அன்பு மாமனாரும், அமிக்க தனுஷாவின் பாசமிகு பேரனும், அக்னேஷ் மங்களம் காலம் சென்றவர்களான பிலோமினா, அருட்சகோதரி ஜோசபின் மற்றும் மேரி எம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும், Joy, Bertie, Nilani, Joel Danny, Palraj, Daniel, Sophini, James, Esanthiya, Rubini ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.